ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது திருநெடுந்தாண்டகம் பதினைந்தாவது பாசுரம். கல்லுயர்ந்த நெடுமதில் சூழ் கச்சிமேய களிரென்னும் கடல் கிடந்த கனியே என்னும் அல்லியம்பூ மலர்பொய்கை பழனவேலி அணியெழுந்தூர் நின்றுகந்த அம்மான் என்னும் சொல்லுயர்ந்த நெடுவீணை முலைமேல் தாங்கி தூமுறுவல் நகை இறையே தோன்ற நக்கு மென்விரல்கள் சிவப்பெய்த தடவியாங்கே மென்கிளி போல் மிகமிழற்றும் என் பேதையே. கல்லுயர்ந்த நெடுமதில் சூழ் கச்சிமேய களிரென்னும் கடல் கிடந்த கனியே என்னும் அல்லியம்பூ மலர்பொய்கை பழனவேலி அணியழுந்தூர் நின்றுகந்த அம்மான் என்னும் சொல்லுயர்ந்த நெடுவீணை முலைமேல் தாங்கி தூமுறுவல் நகை இறையே தோன்றனக்கு மென்விரல்கள் சிவப்பெய்த தடவியாங்கே மிகமிழற்றும் மென்விரல்கள் சிவப்பெய்த தடவியாங்கே மென்கிளி போல் மிகமிழற்றும் என் பேதையே. இந்த பாசுரத்தில் கற்பனை பண்ணிக்கோங்க, அந்த பரகால நாய்க்கு கண் கையில் வீணையை வச்சுட்டு இந்த பெருமாள் பேரெல்லாம் சொல்கிறான். அது அதுதான் ஆரம்ப அந்த சீன் கற்பனை பண்ணிக்கோங்க. என்னென்னலாம் சொல்கிறா பாருங்க. கல்லுயர்ந்த நெடுமதில் சூழ் கச்சி, கல்லாலே செய்யப்பட்டு ஓங்கின பெரிய திருமதில்களாலே சூழப்பட்ட காஞ்சிபுரத்திலே மேய எழுந்தருளியிருக்கிற களிறு என்னும் யானை போன்றவனே என்னும். க கஷ்டமில்லை. கல்லுயர்ந்த நெடுமதில் சூழ் கச்சி மேய களிரென்னும். உத்தரம் காஞ்சிபுரம் போய் எட்டி பாருங்க, இந்த வார்த்தை அப்படியே உங்களுக்கு ஞாபகம் வரும். அவ்வளோ உயர்ந்த மதில்கள் ரொம்ப அழகாக இருக்கும். அதே கல்லுயர்ந்த நெடுமதில் சூழ் கச்சி மேய களிரென்னும் கடல் கிடந்த கனியே என்னும் திருப்பாற்கடலில் கண் வளர்ந்தருளுகின்ற கனி போன்றவனே, பழம் போன்றவன் சுவாமி. ஒரு பக்குவ பலம் அவன். அந்த பக்குவ பலத்தை அனுபவிக்கிறதெல்லாம் யார்? நம்மளை மாதிரி அடியார்கள், பக்தர்கள். அவர் பெரியவாச்சன்புள்ள கொஞ்சம் அடியார்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதுக்காக சொல்லுவார், அவன் பக்குவ பலம் சுவாமி உம்மை அனுபவிக்காவிட்டால் உங்களுடைய நிலைமை மாறி போயிடும், பழுத்த பழமாக வேறு மாதிரி ஆகிடும். அதனால் நாங்கள் இருக்கிறதுனால தான் நீர் இருக்கீர், நாங்கள் இருந்தால் தான் உம்மை பழ நீர் பழமாக இருக்கிறதுக்கான பலன். அதனால் நாங்களும் முக்கியம் சுவாமி அப்படிங்கிற மாதிரி சொல்லுவார். பனியை க கனியை நாம் அரு சாப்பிடாம விட்டுட்டா அது எப்படி போயிடும்? அழுகி போயிடும். அதே மாதிரி தான் சுவாமியும் அவர் சொல்கிறார். அதாவது பக்தர்கள் இருக்க வேண்டும், ரொம்ப முக்கியம். அதை அப்படி சொல்கிறாருன்னு புரிஞ்சுக்கலாம் நம்ம. கடல் கிடந்த கனியே என்னும் அல்லியம்பூ மலர் பொய்கை பழனவேலி. அல்லியம்பு மலர் பொய்கை தாதுகள் மிக்க பரிமளமுடைய அழகான புஷ்பங்களை உடைய தடாகங்கள். அல்லியம்பூ மலர் பொய்கை, அல்லிங்கிறது இந்த மகரந்தத்தை சொல்கிறான்னு புரிஞ்சுக்கோங்க. அம் அல்லி அம்னா அழகிய நல்ல அழகான வாசனை மிக்க மலர்களை உடைய பொய்கைகள் சூழ்ந்த இடம். பழனவேலி நீர்நிலைகளையும் வேலி அணியழுந்தூர் சுற்றுவேலியாக இருக்கிற அழகிய திருவழுந்தூரிலே நின்றறிகு நின்றருளி உகந்த திருவுள்ளம் உவந்திருக்கின்ற அம்மான் என்னும் சுவாமியே என்னும் அணியழுந்தூர் நின்றுகந்த அம்மான் என்னும் சாதாரண அர்த்தம். அந்த அணியழுந்தூருக்கு இதெல்லாம் மேலே எல்லாம் அடையாளம். அல்லியம்பூ மலர் பொய்கை பழனவேலி, நீர்நிலைகள் எல்லாமே அந்த ஊருக்கு வேலியாக இருக்கான். அப்புறம் இருக்கிற தடாகங்களெல்லாம் வாசனை வீசுகிற அழகிய பூக்கள் இருக்கிறதாம் அப்படின்னு கற்பனை பண்ணிக்கோங்க. சாதாரண அர்த்தம் அணியழுந்தூரில் இருக்கிற திருமான். அப் இப்படியெல்லாம் சொல்லிட்டு எதில் இதெல்லாம் சொல்லு எந்த நெடுவீணை முலை மேல் தாங்கி, சாரி, இந்த வார்த்தை இதெல்லாம் எப்படி சொல்கிறா? சொல்லுயர்ந்த, சொல்லுயர்ந்தன்னு அர்த்தம் புரியுறதா உங்களுக்கு? நாதம் மிகுந்ததாய். சாதாரணமாக வீணை வாசித்தாலே ஏதோ வார்த்தைகள் கால விழாற மாதிரி இருக்கும். அதனால சொல்லுயர்ந்த புரிஞ்சுதுன்னா ஸ்ருதியெல்லாம் ஸ்பெஷலாக இருக்கும். அந்த இதெல்லாம் அந்த ஸ்வரம்லாம் அதுலேருந்து வார்த்தை வரா மாதிரி இருக்கும் நமக்கு. அதனால் சொல்லுயர்ந்த நெடுவீணை முலை மேல் தாங்கி தன் மார்பில் வச்சுட்டு வாசிக்கிறான். தூமுறுவல் நகை இறையே தோன்றனக்கு. தூமுறுவல்னா முறுவல் மெல்லிசா சிரிக்கிறான். தூமுறுவல் பரிசுத்தமான மந்தகாசத்தாலேன்னு இருக்கார். தூமுனா சு சு தூன்னா சுத்தம், முறுவல்னா சிரிக்கிறது, நகைனா பல்வரிசை இறையே தோன்ற. கற்பனை பண்ணிக்கோங்க, இந்த பொண்ணு வீணை வாசிச்சுட்டே மெல்லிசா பற்கள் தெரிகிற மாதிரி சிரிச்சுண்டு, நக்கு அப்படின்னா சிரித்து, அர்த்தம் புரியுதா? தூமுறுவல் நகை இறையே தோன்ற நக்கு பல்வரிசைகள் சிறிதே தெளி தெரியும்படியாக சிரித்து தூமுறுவல் அர்த்தமானது. தூமுறுவல் நகையிறையே தோன்றனக்கு மென்விரல்கள் சிவப்பெய்த தடவியாங்கே. வீணை வாசி வாசிச்சு அந்த க கையெல்லாம் கொஞ்சம் சிவப்பாக போகும். எல்லாம் கற்பனை பண்ணிகிட்டு இருக்கார் பாருங்க. வீணை வாசித்தா மாத்திரம் போகாது, வாசிக்கிற போது கைகள் விரல விரலாம் சிவப்பாகும். மென்விரல்கள் சிவப்பெய்த தடவியாங்கே மென்கிளி போல் மிக மிழற்றும். மென்கிளிவர்னா கிளிப்பிள்ளைகள் போல, சின்ன குருவி மாதிரி மிகமிழற்றும் என் பேதை, என்னுடைய பெண் இவ்வாறாக பாடிக்கொண்டிருக்கிறாள். இந்த மாதிரி வீணையை வச்சுண்டு இந்த தூமுருவல் நகை இறையே தோன்றனக்கு மின், அந்த தூமுருவலுக்கு ஒரு ஸ்பெஷல் விஷயம் இருக்குது, நாம் இவ்வாறு புரிஞ்சுக்கலாம். எப்படின்னா, கல்லுயர்ந்த நெடுமதில் சூழ் கச்சிமேய களிறு இத்தியாதிகளை இவைகளையெல்லாம் வீணையிலே இட்டு பாடினார். பாடுறாளா? நம்ம முன்னாடியே சொன்னோம். வீணையை ஸ்பரிசித்த மாத்திர, வீணையை தடையின உடனே நாயகனையே அணைத்து கொண்ட மாதிரி ஒரு ஞாபகம் வந்துடுத்து அவளுக்கு. ஆகினால்தான் சிரிக்கிறா அவன். புரிஞ்சுனா? அதனை தடவும் அதுக்கு அதற்கு ஆசிரியமான திருத்தோள்களை சாட்சாத்கரித்து அப்படி அவளுக்கு சிரி சிரிப்பு வருது அவளுக்கு. அதான் இப்படி இருந்தான். அதாவது வீணையை தன்னுடைய நாயகனையே அணைத்து கொண்டு விட்டா மாதிரி அவளுக்கு ஒரு நினப்பு, அதனால்தான் அப்படி சிரிக்கிறான் அப்படின்னு சொல்கிறார். இந்த வந்து இதுக்கு ஒரு ஈக்குவலண்ட்டாக ஒரு சுச்சுவேஷன் ராமாயணத்திலேருந்து எடுத்து பேசப்படுகிறது. கிரகீத்வா பிரேக்ஷமானாசா பந்து பர்த்து கரவிபூஷணம் பர்த்தாரமிவ சம்பிராப்தா ஜானகி முதிதா பவத்து அப்படின்னு ஸ்ரீராமாயணத்தில் சுந்தரகாண்டத்தில் மூணு நாலு இதில் வருது. இதில் என்ன அர்த்தம்னு, அனுமான் வந்து திருவாழி மோதிரத்தை காட்டுறார். அதை வாங்கி பெற்றுக்கொண்டாள் சீதா பிராட்டி. சீதா பிராட்டை பெற்ற உடனே கிரகித்வா பிரேக்ஷமானாசா பர்த்துக்கர விபூஷணம். பர்த்துக்கர விபூஷன்னா பெருமானுடைய கையில் இருக்கிற அணிகலன், அதை எடுத்துண்டாவும், ஆசையாக எடுத்துண்டாவும். பர்த்தாரமிவ சம்பிராப்தா, பர்த்தாரம் தன்னுடைய கணவையே எடுத்துக்கொண்டா மாதிரி அவளுக்கு அடைந்து விட்டதாக அவளுக்கு ஒரு நினப்பு. ஜானகி முதிதா பவத்து, சீதை சீதா சீதா பிராட்டி மகிழ்ந்து போனாள். அதே மாதிரி தான் இந்த பெண்ணு வீணையில் வாசிச்சுட்டே தன்னுடைய நாயகனையே அடைந்து விட்டால் போல் சிரிக்கிறாள் அப்படின்னு இந்த பாசுரத்துக்கு இந்த பகுதிக்கு வியாக்கியானம் உண்டு. உங்களால் அனுபவிக்க முடியுதுன்னு நினைக்கிறேன். இதுதான் முக்கியமான போர்ஷன் இந்த பாசுரத்தில். பாசுரம் படிக்கலாமா? கல்லுயர்ந்த நெடுமதில் சூழ் கச்சி மேய களிரென்னும் கடல் கிடந்த கனியே என்னும் அல்லியம்பூ மலர் பொய்கை பழனவேலி அணிகழுந்தூர் நின்றுகந்த அம்மான் என்னும் சொல்லுயர்ந்த நெடுவீணை முலைமேல் தாங்கி தூமுறுவல் நகை இறையேதோன்றனக்கு மென்விரல்கள் சிவப்பெய்த தடவியாங்கே மென் கிளிபோல் மிகமிழற்றும் என் பேதையே. ஸ்ரீமதே ராமானுஜா.